ஹே, உங்களுக்கு திடீரென அலர்ஜி ரியாக்ஷன், முகம் சிவத்தல், வயிற்றுக் கோளாறு, தலை சுற்றல் அல்லது மூளை மங்கல் ஏற்படுகிறதா? ஆனாலும் அலர்ஜி சோதனைகள் எல்லாம் நெகட்டிவாக வருகிறதா? நீங்கள் Mast Cell Activation Syndrome (MCAS) எனப்படும் ஒரு நிலையை எதிர்கொண்டிருக்கலாம். மாஸ்ட் செல்கள் நோய் தடுப்பு செல்களாகும். அவை ஹிஸ்டமின் மற்றும் பிற ரசாயனங்களை வெளியிட்டு தொற்றுகளை எதிர்க்கின்றன. இவை பாதுகாப்பு செல்கள். MCASல் செல்கள் ரசாயனங்களை மிக எளிதாக அதிகமாக வெளியிடுகின்றன. இதனால் பரவலான அறிகுறிகள் ஏற்படுகின்றன. தோலில் உங்களுக்கு ஹைவ்ஸ், அரிப்பு, வீக்கம் ஏற்படும். வயிற்றில் உங்களுக்கு வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாந்தி, இதயம் இரத்த அழுத்தம், மயக்கம், இதய துடிப்பு அதிகரிப்பு, நுரையீரலில் வீசிங், ஆஸ்துமா தாக்கங்கள், மூளை மங்கல், தலைவலி, கவலை ஏற்படலாம். தூண்டுதல்கள் என்பது மதுபானம், சீஸ், கடல் உணவுகள் போன்ற உணவுகள், மன அழுத்தம், வெப்பநிலை மாற்றங்கள் அல்லது சில மருந்துகள் ஆகியவை இருக்கலாம். மருத்துவர்கள் மூன்று விஷயங்களை பார்க்கிறார்கள். ஒவ்வாமை, மற்ற பொதுவான ஒவ்வாமை பரிசோதனைகள் எதிர்மறையாக இருப்பது, உடல் உறுப்புகள் முழுவதும் அறிகுறிகள் இருப்பது, பரிசோதனைகளில் அதிக ஹிஸ்டமின் அல்லது ட்ரிப்டேஸ் இருப்பது மற்றும் சிகிச்சையுடன் மேம்பாடு காணப்படுவது. முதலில் நீங்கள் தூண்டுதல்களை தவிர்க்க வேண்டும். ஹிஸ்டமின் எதிர்ப்பு மருந்துகள், H1, H2 தடுப்பிகள், உதாரணத்திற்கு ஜயாடெக் அல்லது செடிரிசின் அல்லது லோரடாடின் பயன்படுத்த வேண்டும். மற்றும் H2 தடுப்பி, உதாரணத்திற்கு PPCID அல்லது ஜைர்டெக் அல்லது டாகாமெட் போன்றவை. அதற்கு பிறகு நீங்கள் ஒரு மாஸ்ட் செல்கள் நிலைப்படுத்தி, உதாரணத்திற்கு குரோமோலின் சோடியம் அல்லது கெட்டோடிஃபென் போன்றவை தேவை. அதற்கு பிறகு லியூகோட்ரையின் தடுப்பிகள், உதாரணத்திற்கு சிங்குலேர் அல்லது மொண்டெல்காஸ்ட் எனப்படும் மருந்துகள் தேவை. மற்றும் அறிகுறிகள் மோசமாக இருந்தால் நீங்கள் எபினெஃப்ரின் ஊசி எடுத்துச் செல்ல வேண்டியிருக்கலாம். எனவே MCASக்கு இன்னும் ஒரு முழுமையான சிகிச்சை இல்லை. ஆனால் சரியான திட்டத்துடன் மக்கள் நன்றாக வாழ முடியும். மேலும் விழிப்புணர்வே முதல் படி. அதனால இந்த தகவலை பரப்ப இந்த வீடியோவை பகிருங்கள். பார்த்ததற்கு நன்றி.